எங்கள் தினசரி அப்பம். உங்களில் நற்கிரியையைத் தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவாரென்று நம்பி. பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, சூழ்நிலைகளை கண்டு கலங்குகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். நமது ஆண்டவர் தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துவக்கி வைப்பவர். அவர்தான் எல்லாவற்றையும் நன்றாய் செய்து முடிப்பவர். அவர் ஒருபோதும் உங்களை பாதியில் கைவிட மாட்டார். உங்கள் வாழ்வின் துவக்கமும் அவரே. உங்களுக்கு புதிய நன்மைகளை தருபவரும் அவரே. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் அடைக்கப்பட்டாலும் அவர் உங்களுக்கு தொடக்கமாயிருந்து புதிய துவக்கத்தை தருவார். பிரியமானவர்களே, உங்களுக்கு இருக்கின்ற துன்பங்கள், பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். அவரே உங்களுக்கு ஆரம்பமாயிருக்கிறார். உங்கள் எல்லா காரியத்துக்கும் முடிவுமாயிருக்கிறார். அவரையே நோக்கி பாருங்கள். ஆமேன்.